வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இன்று நவம்பர் 8, 2025 கொக்குவில் இந்து கல்லூரி, யாழ்ப்பாணத்தினுடைய கொக்குவில் இந்து கல்லூரியினுடைய வருடாந்த ஒன்று கூடல் கனடாவிலே ஸ்காப்ரோ கன்வென்ஷன் சென்டரில் வந்து மிக பிரம்மாண்டமாக வருடந்தோறும் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையிலே மிக பிரம்மாண்டமாக ஸ்காப்ரோ கன்வென்ஷன் சென்டரில் வந்து ஒன்று கூடல் மண்டபத்தில் வந்து நடந்தது. அதின் வரவேற்பறையில் நிற்கிறோம். லுமாலா சைக்கிளை வந்து இறக்கி இருக்கிறார்கள் மண்டபக்காரர்கள். லுமாலா சைக்கிளை வந்து வேட்டியோட ஓடி மகிழ்கினோம். இங்கால அத்தனை பேரும் வெளிக்கிட்டு வந்த பெண்கள், ஆண்கள், தம்பதியர் என அனைவருமே கொக்குவில் ஹிந்து காலேஜினுடைய அந்த கொக்குவில் நைட் என்ற கொக்குவில் இந்து கல்லூரியுடைய லோகோக்கள் பதிக்கப்பட்ட, இலட்சணைகள் பதிக்கப்பட்ட திடலில் நின்று போட்டோக்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா வந்துட்டார். எனக்குரிய டிக்கெட் கிடைக்க பெற்றிருக்கிறது. டிக்கெட்டை எடுத்து கொண்டு போய் அங்கே கவுண்டரில் கொடுத்து ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்று போட வேணும். அப்போ தான் உள்ளுக்குள்ளே செக்யூரிட்டி விடுவார். இரண்டா அல்லு கொள்ளையா வேறு ஆட்கள் வெளியாட்கள் வந்துடுவினம் அனுமதி இல்லாமல். எங்களுடைய டேபிள் எல்லாம் மங்களகரமாக கும்பங்கள் வைத்து குத்து விளக்கள் வைத்து தொடங்கப்பட்டிருக்கிறது. சந்தனப்பொட்டு வச்சாச்சுது. எங்களோட டேபிளை தேடி பிடிச்சாச்சுது. ரப்பர் பேண்டை வேண்டி போட்டுக்கொண்டு ரெண்டு செக்யூரிட்டி மேலும் ஓகே ரப்பர் பேண்டை காட்டினோடனே உள்ளுக்குள்ளே விட்டுட்டோம். உள்ளுக்குள்ளே போனோடனே குழந்தை குட்டியோடு கொக்குவில் இந்து கல்லூரியினுடைய அத்தனை பழைய மாணவர்களும் பழைய மாணவிகளும் எவ்வளவு உற்சாகமாக மேசைகளிலே தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பேட்ச் பேட்சாக ஒதுக்கப்பட்டிருக்கு. 89, 1990, 95, 98, 99 சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு பேட்சிலேயும் இருக்கினம். ஆனால் இன்னும் ஒரு விஷயம், அவர்கள் தாங்கள் தம்பதிகளாக வந்து குழந்தை குட்டிகளோடு இருந்தால் அவர்கள் அப்படியே ஒரு குடும்பமாக கூட ஒரு டேபிளில் இருந்து உண்டு களித்து மகிழ்கிறார்கள். இந்தியாவிலே, தென்னிந்தியாவிலே இருந்து வரவழைக்கப்பட்ட சூப்பர் சிங்கர்ஸுடைய இசை நிகழ்ச்சியும் சமாந்தரமாக போய்க்கொண்டிருக்கிறது. மண்டபத்தினுடைய அழகு கண் கொள்ளா காட்சியாக அமைகின்றது. ஏனென்றால் அவ்வளவு அழகு, அவ்வளவு வேலைப்பாடுகளாக இங்கே வந்துவிட்டார் எங்களுடைய அண்ணா. அவரும் கொக்குவில் இந்து கல்லூரி, நான் இந்து கல்லூரி. சுவந்தன் அண்ணாவினுடைய அண்ணா ரகு அண்ணாவோடை சந்தித்திருக்கிறோம். ரகு அண்ணாவும் இந்த ஏற்பாட்டு குழுவினுடைய ஒரு முக்கிய உறுப்பினர், முக்கிய தலைமைத்துவ குழுவில் வந்திருக்கிற ஒரு குழு உறுப்பினர். இங்கால வந்து சூடு பிடிக்கிறது வந்து இங்கால அந்த விற்பனைக்குரிய டிக்கெட்டுகளை வழங்குறதுலேருந்து விருந்துபசார மண்டபங்களை ஒழுங்கமைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கு.
மண்டபம் நிறைந்த ஒரு பெரும் நிகழ்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. கொக்குவில் நைட் என்கின்ற கொக்குவில் இந்து கல்லூரி பழைய மாணவருடைய வருடாந்த ஒன்று கூடல் கனடாவிலே, கனடாவின் ஸ்காப்ரோ கன்வென்ஷன் சென்டரிலே வந்து அனைத்து விதமான உணவு பரிமாற்றங்கள், அதை விட மதுபானங்கள், அதை விட மென்பானங்களுடைய உபசரிப்புடன் வந்து, அதை விட பிறகு வந்து நல்ல சாப்பாட்டு உணவு வகை ராஜ விருந்துடன் கொக்குவில் நைட் ஆரம்பமாக இருக்கிறது. பிரத்யேகமாக பெரும் எடுப்பிலும் பெரும் செலவிலும் வரவழைக்கப்பட்ட சூப்பர் சிங்கர்ஸ் அவர்களுடைய இசை வெள்ளத்திலே வந்து மக்கள் மூழ்கி கொண்டிருக்கின்ற சமாந்தர நேரத்திலே பல அன்பர்களையும் பழைய உறவினர்களையும் பழைய நண்பர்களையும் அதை விட கொக்குவில் உறவுகளையும் கோண்டாவில் உறவுகளையும் கொக்குவில் இந்து கல்லூரியில் கல்வி கற்ற ஆண் பெண். கொக்குவில் இந்து கல்லூரிக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது வந்து அது கலவன் பாடசாலை. அதாவது வந்து யாழ் இந்து கல்லூரி போலவோ மத்திய கல்லூரி போலவோ அல்லது வேம்படி மகளிர் கல்லூரி போலவோ அல்லது லேடிஸ் காலேஜ் என்று சொல்லப்படுகிற சுண்டுக்குழி போலவோ இல்லாமல் இரு பாலரும் படிக்கின்ற ஒரு பள்ளியாகத்தான் கொக்குவில் இந்து கல்லூரி மிளிர்ந்து வருகிறது. அதாவது ஆண் பெண் இருவரும் சமாந்தரமாக படிப்பார்கள். ஆகவே அந்த பேட்சில் படித்த அத்தனை பேரும் ஒன்று கூடுவதற்குரிய ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைவதுண்டு. வயது வேறுபாடுண்டு சில பேர் ஒரே பேட்சிலேயே படித்த ஆட்கள் கூட இங்கே வந்து கலந்து தங்களுடைய அனுபவங்களை பகிர்வது உண்டு. கலவன் பாடசாலை அல்லாத வேறு பாடசாலை என்றிருந்தால் வந்து அப்படி சந்தர்ப்பம் அமையாது.
Once again, ladies and gentlemen, can we have a round of applause for Sunseed Band?
ஆனால் Kokkuvil Hindu கல்லூரிக்கு இருக்கின்ற ஒரு சிறப்பியல்பு கலவன் பாடசாலையாக இருப்பதால், அதால் ஆண் பெண் இரு பாடரும் படித்திருப்பதால் பல மக்கள் வெள்ளத்தில் வந்து மூழ்கி கிடக்கிறது.
For the fantastic beginning. Marvelous இருக்காங்க. And tonight we have excellent vocalists in the house tonight. இன்னைக்கு உங்களுக்காக இசை மழையில் நனைய ஒன்றில் இல்ல மூணில்ல ஏழு பாடகர்கள் பாட போறாங்க.
மிக பிரம்மாண்டமான மேடையும் மேடை அமைப்பும் பெரிய ஹால் ஒன்று எடுத்து அதுக்குள்ளே எவ்வளவோ பேர் நிற்கக்கூட இடம் இல்லாத அளவுக்கு சனம் மொய்த்து போயிருக்கிறது.
Starting with the title winner of Zee Tamil Saregamapa, Varsha, and you also have Vijay TV Pugazh Vaisha Hariharan, Vijay TV Pugazh Shivani Sivakumar, AK Singer Sabesan, Jilani Suresh Kumar, Sahana Preetha and Bhanujan Vasanthakumar.
குடும்பம் குடும்பமாக டிக்கெட்டை வாங்கி கொண்டு வந்து அமர்ந்து இந்த நிகழ்வுகளையும் கண்டு களித்து விருந்து உபசாரத்திலையும் வந்து கலந்து கொள்ளும் முகமாக வந்திருக்கிறார்கள். விருந்து உபசாரத்தை பாருங்கள், மகளிர் கூட்டம் கொக்குவில் Hindu கல்லூரியில் படித்த மகளிர் கூட்டத்தை நாங்கள் காட்டியிருக்கின்றோம்.
ஏழு அருமையான பாடகர்கள் உங்களுக்காக பேக் டு பேக் பண்ண போறாங்க with the one and only Vincent the singer from Sunseed Music Academy and Band.
இந்த விருந்து உபசாரம் என்பது சாதாரண கல்யாண வீட்டில் போடுற சாப்பாடு அல்ல, ஒரு Raja விருந்தை ஏற்பாட்டு குழு ஏற்பாடு பண்ணியிருக்கிறது. இங்கே எல்லாம் டிஜே ஏற்பாடுகள் இருக்கின்றது. அதை விட சூப்பர் சிங்கர்ஸுக்குரிய சன்சி சிங்கர்ஸ் வந்து, சிங்கர்ஸ் மியூசிக்கல் குரூப் வந்து இந்த மியூசிக்கல் ஈவெண்ட்டை வந்து ஆர்கனைஸ் பண்ணது. சன்சி என்று உங்களுக்கு சொல்ல வேணும். 2010ஆம் ஆண்டு கனடாவில் வான்கூவரில் வந்திறங்கின கப்பலின் பெயர், பல ஆயிரம் போராளிகள், பல ஆயிரம் அகதிகளோடு வந்திறங்கின கப்பலுக்கு பெயர் தான் சன்சி கப்பல். அந்த பேரில் இசைக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிக பிரம்மாண்டமான இசை, துல்லியமான இசை, சூப்பர் சிங்கர்ஸ் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். பல ஸ்பான்சர்ஸ் வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். ஆதரவு குழு பல பேர் இருக்கிறது. இங்கே வாங்க, சூப்பர் சிங்கர்ஸுடைய பாடல் இடம்பெற காத்திருக்கிறது. அவர்களுடைய வரவேற்பு பூங்கொத்து. இங்கே சஞ்சீவன் நிற்கின்றார். இந்த விழா நிகழ்ச்சியினுடைய மிக முக்கிய ஸ்பான்சரும் ஏற்பாட்டாளருமான சஞ்சீவன் தனபாலசிங்கம் நிற்கின்றார். அவர்தான் இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பு குழுவை வந்து ஒழுங்கமைத்து கொண்டு முன்னுக்கு நின்று. இங்கால சூப்பர் சிங்கர்ஸ் வந்து நல்ல பாயிலா பாடல்கள், குத்து பாடல்களை பாடுகின்ற பொழுது ஆண் பெண் குடும்பம் குடும்பமாக வந்து ஆண்கள் பெண்கள் தங்களுடைய நண்பிகளோடு அந்த பாடசாலை மாணவிகள் வந்து டான்ஸ் ஆடுகிறார்கள். கணவன்மாரோடு சேர்ந்து டான்ஸ் ஆடுகிறார்கள். மொத்தமாக கொண்டாடி தீர்க்கிறார்கள் இன்றைய அவர்களுடைய இந்து கல்லூரி, கொக்குவில் இந்து கல்லூரியினுடைய நிகழ்வை பாருங்கள். ஒரு அம்மா இப்படி அழகாக நடனம் ஆடுகிறார். பழைய நண்பிகளை கண்ட சந்தோஷத்திலே அனைவருமே, அதுவும் பாடலும் அதுக்கேற்ற மாதிரி இசைக்கப்படுகிறது. பாடலை வந்து நாங்கள் மியூட் பண்ண வேண்டிய நேரம் காணப்படுது. ஏனென்றால் யூடியூப்பில் வந்து காப்பிரைட்டுக்கு வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண விடாது, எங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் தந்துடுவினம். ஸோ மியூசிக் இல்லாமல் பார்க்கல ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல மியூசிக்கோட அவை அழகாக ஆடேக்க ஆசையாக இருந்தது. எங்கள் ஆண் நண்பர்கள் சில பேர் ஃபேமிலி ஃபேமிலி ஆடிச்சுன்னா இப்படி கணக்கு இருக்குது. ஆனால் காப்பிரைட் அந்த இஷ்யூவால் வந்து போட முடியாமல் இருக்குது. முதல்ல ட்ரை பண்ண தான் நான் காப்பிரைட் இஷ்யூ காட்டுது. இதான் பிரச்சனை. எல்லாருமே இந்த இசையை பொதுவாக ரசிக்க வேண்டும். அதுக்கு காப்பிரைட்டை வேண்டி வைக்கிறதால நாங்கள் ஆட்கள் பாடுறத பாடினோம், ஆனால் பாடுறதை ஒளிப்பதிவு செய்து கூட போடிடாமல் இருக்குது இந்த வலைத்தளங்களில். ஏனென்றால் காப்பிரைட்ஸ் காட்டுது ஆக்குரிமையை. இது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஆனால் நான் இப்போ ஒளி வடிவம் தந்து கொண்டிருக்கேன். அப்போ இந்த முக்காலா முக்காப்புலா பாடல்கள் அதுகளுக்கு நல்ல வடிவாக சிறந்த முறையில் எல்லோருமே குழு குழுவாக ஆடுகிறார்கள். தங்களை மறந்து மகிழ்ந்திருந்து பழைய நண்பர்களை கண்டு குதூகலித்திருக்கிறார்கள். இசை இல்லாமல் பாருங்கள், ஒன்றும் செய்ய முடியாது. இயன்றவரை முயற்சித்தோம். கொப்பிரைட்ஸ் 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 என்று வருகிறது.
சவுண்ட் இல்லாமல் பார்த்துருப்பீங்கள். நன்றி. பல பேர் மரண டான்ஸ் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக நிகழ்வினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.